பூந்தி வேணுமா இல்ல பூந்தி வைக்கிற சாமி சாந்தி வைக்கிற பூந்தி சாந்தி நகரம் உண்டு அண்ணா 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 ஏன்னா வாய் சிட்டுக்குறி சூத்த மாதிரி இருக்கு அண்ணா

சொல்றீங்கலாம் இது கிர ஆட்சி மாவ அதே என் விதி நாட்டு அழகா இருப்பேன் அவனுக்கு பொம்பளை அமையாது மூஞ்சி நல்லா பாரு பாருங்க நல்லா மாதிரியா இருப்பேன் அவனு அரிய

కళ్యాణి కూడ తిరుమణం కుమాలం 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 వాళ్ళ మినకూ అం

புளிய தோப்பு மேல பிறந்தா கொள்ளணும் போல பறந்தா இருக்கணும் புளிய தோப்ப மேல சிங்கினா சிங்கிய

நீங்க எதிர்பார்க்கறது செய்வே எதிர்பார்ப்பு மருந்தம் ரெண்டு பேத்துக்காக அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் எத்துக்குனா ஆனா உங்க விருப்பம் நடைபெறும் எல்லாம் தயாரா இருக்கு தயார் தயார் நிலை இல்ல நீ செய்ப்பா

சாந்தி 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 இண்டி எத்தனை தடவை சாந்தி சாந்தின்னு சொல்லுவ இது ஏன் லவ்வு நீ மூடிகிட்டு வரு நான் மூடிவிட்டப்பா உனக்கு எச்சி வருமே வா இரட்டில் போய்ட்டு வருவான் உரிஜியம் வெட்டுவா நீ என் விதி சாப்பிடா அண்ணே அதை ஒன்று தின்னு சுவஞ்சு காமிக்காத நிறையா பயா எதோ கருத்துப்படுவ

வா கிட்ட வா ஒண்ணும்ர மாட்ட நான் ஜிப்பி ஜிப்ப நாய் இங்க வாடி ஏய் சாந்தி இங்க வாடா ஃபஸ்ட்டு தடவை ஒரு லவ் வந்திருக்குண்ணே இங்கே வாடா அவன் அவன் ஒன்றும் பண்ணடா அண்ணே ஒன்றும் பண்ணாத அது தம்பி நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடிய ஒரே ஜீவன் அவன் சிரிக்கிறாண்ணே எதோ பண்ண போகிறானா அவன் அடிக்கிறதுக்கு தான் ரெடி பண்ணி வாங்கி நீ அடிக்க வேணாம் அவன் அடிச்சிடுவேன் இங்கே பாருங்க கேப்பார் நான் வாந்தி எடுத்துருவேன் இங்கேண்ணே அப்ப யாரு இந்த சென்னைக்கு காரணம் பிரச்சனைக்கு காரணம் பிரச்சனைக்கு காரணம் யாருன்னு கேளுங்க மருத்துவமணி மச்சான் தான்

அஞ்சு நிமிஷத்துக்கு முதல்ல இந்த ஆடிக்கிறது பிடிக்கிறது இது கொண்டேன் என்னடா சொல்லு

காந்தி புள்ள கண்ணில் பால ஊத்த வந்த கண்ணம்மா என் கண்ணம்மா இந்த கூட்டம் பூரம் கொஞ்சம் நேரத்துல போயிரம்மா மாறாப்பு கூட்ட வந்த மக்கார போவே வந்த தேனே தேனை அடி அஞ்சுதமே ஏன் அஞ்சுதமே ஏன் அஞ்சுதமே கண்ணில் கண்ணல பாள்ள ஊத்த வந்த கண்ணம்மா

கட்டிபுடிச்சான இல்லையா இல்ல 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 அப்போ நீ கப்பளில தான் தெரியும் அப்ப انا பேசாம இருக்கும் அவன கட்டிபுடிச்சன்னு சொல்லு கட்டிபுடிக்கல நீங்க நீங்க பாருங்க ஏய் स्ट्राங்கா கையப் போடுற மூஞ்சூர் மாதிரி வைடா ஏ மூஞ்சூர் பிறந்த மாதிரி இருக்கானடா

என்னமோ பண்ணதும் பண்ணதும் பட்டதும் பட்டதும் என்னமோ பண்ணதும் எதுவாக தான் இப்ப கூட்டம் போது பொதுவாக

கல்லலகர் கோவிலிலே கண்டத தெள்ள செல் நீரிப்பந்து நடை ஓட்டது இந்த நெஞ்சி அதையடி ஓட்டது டேய் என்ன சொன்னாலும் தெரிய மாட்டே ஏய் நீ இங்கே வாடி நீ அங்க போடி தாம்பூலந்தா மத்தா மடு வந்த பச்சைக்கு கின்னு தோலி அந்த வேலைய நான் ஆளு பாத்துக்கிறேன் நீ செய்யுங்கண்ணே ஏ ஏ ஏன் போட்டு என் உசுரை வாங்குற ஏன் அது ஏன் ஜோடி அவர் போடு போட்டுக்கிற ராதாவுக்குனக்காக தான் இந்த சாந்தி புள்ள பலனைக்காக தான் கண்ணல பாலா நீ கண்ணல பாலா வந்து வந்த கண்ணம்மா ஏன் கண்ணம்மா ஏ சில பாலா வாத்ததென்ன சொல்லம்மா என்ன திரந்த மாட்டேன் இவன் திரந்தவே மாட்டே அவன் காமத்தை விட்டு போய் திருவேன் இவ காலி முண்டா அங்க போய் நிக்கிறான் நாங்க மிஷின் இடம் குடிக்காமல் எவண்டி வண்டி பெல்ட்டை மாட்டுவேன் ஜெய் மாடா அண்ணி அண்ணி அண்ணே உனக்கு முன்னாடி உன்னை முத்த போட்டுக்கிட்டு நான் அந்த சுரக்க விதையை ஊண்டுனது தப்பு தண்ணே அண்ணி அவனை முத வெளியே வச்சுடுற பாடு தெரியல முண்டைக்கு அண்ணன் பாக்கையில்ன்றான்டா அண்ணி நீங்கள் ரெண்டு பேரும் வாழை போல போல் காய்க்கணும் நான் தாராக தொங்கணும் என்ன பண்ண போறீங்க நீங்கள் சொருப்புட்டு அடிச்ச கூடிய மயில் நான் பாடிக்கிட்டு இருந்தேன் ஏன் பொட்டாட்டி கூட பார்க்காம தடவிட்டு கடந்த பண்ணி அப்போ அன்னிடா ஓ மொட்டாட்டிடா அம்மாளுக்கு வண்டி எடுத்து ஓட தெரியாத தலைவா முழு அப்படியே நீ வண்டி கொடுத்தாலும் வண்டி டிவி கட்ட முடியாத தலைவாய்

போது அங்க ஊத கோளியாத்து அது ஊசி கொத்தர் போது ஒன்ன நட பிழையே மல்லிக

别哭了！ ஊதொளிரை காத்து அது ஊசி குத்தர்ற போது ஒன்னா நினைச்ச தூக்கம் அங்க ஊத குளிரை காத்து அது ஊசி குத்தர்ற போது ஒன்னா நினைச்ச தூக்கம் போச்சு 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 சமயபுரம் ஆட்டோ அன்னை சார்பாக நூற்றி ஒன்று போயிட்டு வருவோம் மங்காளி இருங்க நாளைக்கு மூணு மணிக்கெல்லாம் முடிஞ்சோம் இப்போ வந்துடுறேன் ஒரு மணி நேரம் ஓவர் டிரைவடா எல்லா வேலையும் அமைஞ்செஞ்சுட்டானுடா நான் போய் குளுக்க சேர்த்துறதுக்கு பொடி வாங்கிட்டு வரேன் உன்னை அவமானப்படுத்தினவர்கள் என்றும் வருத்தம் அடையாதை நீ யார் என்று உனக்கு காட்டுவது அவர்கள் யார் என்று உனக்கு புரிய வைப்பதும் அவமானம் மட்டுமே கவலைப்படாதே இந்த நிலை மாறும் புத்தானத்தம் ஸ்ரீ மகரஜோதி ஆட்டோ சதீஷ் ஆடியோ குரூப் நன்றி உறவுகளை என்னடா என்னடா ஒண்ணுமே புரியலையடா உன்னை மகர ஜோதி ஆட்டோஸ் மற்றும் சதீஷ் ஆட்டோஸ் இருப்பிடம் புத்தானத்தம் ஆட்டோ ஆடியோஸ் குரூப் முன்புட்டு எழுதிப்பட்டி ராஸ்கல் ஐம்பது ரூபா உன்னை இரு உன்னை வைக்கிறேன் கொம்மா என்ன பாட்டு கேக்குது இந்த மண்டைக்கு மாடு சென்னை கலையுது நன்றி நன்றி